இந்த பையனுக்கு நடந்த இந்த விஷயம் இந்த உலகத்தில் வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க ஒரு ஸ்டோரி போடணும், உங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தர்மதுரை அப்படிங்கிறவருக்கு ஒரு பெரிய ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற கனவு. அதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாரு. அப்பதான் ஒரு நாள் சைக்கோ ஃபிலிம்ல வில்லன் கேரக்டருக்கு ஆடிஷன் எடுக்க வந்திருக்காங்க. தர்மதுரையும் போறாரு. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாரையும் சைக்கோ வில்லன் மாதிரி நடிச்சு காட்ட சொல்றாங்க. பர்டிகுலராக தர்மதுரை நடிச்சதை பார்த்துட்டு அவங்க அசந்து போயிட்டாங்க. உடனே அவரை ஆன் the ஸ்பாட்லேயே செலக்ட் பண்ணிட்டு அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே எந்த கேமராவுமே இல்லை. அப்போ தான் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதை கேட்ட தர்மதுரைக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, உன்னை நடிக்க நாங்கள் கூப்பிட்டு வரல, நிஜமாவே உன்னை சைக்கோ மாதிரி மாற்ற கூப்பிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தர்மதுரை ஒன்று சொல்கிறாரு. அது கேட்ட அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, நான் ஒன்றும் சைக்கோ மாதிரி நடிக்கலை, நிஜமாவே நான் சைக்கோ தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளி போய்கிட்டே இருக்காரு.